எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு நல்ல விஷயத்தோடு கூட உங்கள் கூட பேச வந்திருக்கேன். ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்கொள்ள ஒரு விஷயம்னா, வேதத்தின் அடிப்படையில் சங்கீதம் எழுதின புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்தில் ஒரு அழகான வசனம் இருக்கிறது. இந்த வசனத்தை குறித்து தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு ஆசையாக வந்திருக்கேன். எத்தனையோ விஷயங்களை நம்ம படிக்கிறோம், எத்தனையோ புஸ்தகங்கள் நம்ம படிக்கிறோம். அத்தனை புஸ்தகங்களும் நம்ம வாழ்க்கைக்கு ஆறுதலும் தேறுதலும் தருதானா? நிச்சயமாக அது தருவது கிடையாது. ஏன்னா அது ஒரு டைம் பாஸாவோ அல்லது மனசுக்கு அந்த நேரத்துக்கு ஏதோ அந்த நேரத்துக்கான ஆறுதலாகவோ இருக்குமே தவிர அது நிரந்தரமான தீர்வையோ இல்லை சமாதானத்தையோ நம்ம வாழ்க்கையில் கொண்டு வர்றது கிடையாது. ஆனால் நாம் எல்லாரும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, வேறு எந்த மார்க்கத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, சில கடவுள்களுடைய நம்பிக்கையின்படி அடிப்படையில் நாம் சில காரியங்களை தேடி போகும்பொழுது உண்மையான சந்தோஷம் நமக்கு கிடைக்கிறது. அது உலகம் கொடுக்குற சந்தோஷம் இல்லை, அது தேவனே கொடுக்குற சந்தோஷம். அது என்ன சந்தோஷம்? வேதம் சொல்லுது, கடவுளுடைய வேதத்தில் நம்ம இரவும் பகலும் தியானமாக இருந்து அவரை பற்றி கொள்ளும் பொழுது நம்ம பாக்கியவானவே ஆயிடணும். எனவே இந்த உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் உண்மையான ஆறுதல் தேர்தல் எங்கேருந்து கிடைக்கும்னா அது நம்ம கடவுள்கிட்ட இருந்து மட்டும்தான் கிடைக்கும். அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராக இருக்கிற மரத்தை போல் இருப்பாங்க. எப்படி இருப்பாங்கன்னா, இலையுதிராக இருக்கிற மரத்தை போல் இருப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் ஒரு இலையுதிராக மரம் எப்படி இருக்கும்? பசுமையாக இருக்கும். ஒரு தண்ணி நல்லா பாய்ச்சுகிற இடத்துல, நீர் தேங்கி இருக்கிற இடத்துல ஒரு மரம் எப்படி இருக்கும்? ரொம்ப பசுமையாக இருக்கும். நம்ம வாழ்க்கை கூட எப்படி இருக்கும்னா, கடவுள் நமக்கு கொடுத்த கற்பனைகளை நம்ம பற்றி கொள்ளும்போது, கடவுளுடைய வார்த்தைகளை நம்ம இருதயத்தில் எழுதி கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே அது நம்ம வாழ்க்கைக்கு ஆறுதல் தேர்தலை கொண்டு வரும், சமாதானத்தை கொண்டு வரும். எனவே தான் வேதத்தில் கூட இன்னொரு வசனம் இருக்கிறது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறதுன்னு சொல்லி. எனவே இந்த வார்த்தைகள் தான் நம்ம வாழ்க்கைக்கு பிரயோஜனத்தை உண்டு பண்ணுமே தவிர இந்த உலகத்தின் காரியங்கள் அல்ல, இந்த உலகத்தின் சந்தோஷம் அல்ல. உண்மையான சந்தோஷம் எங்கே இருக்குது தெரியுமா? நம்ம படைத்த கடவுள் நமக்காக வச்சிருக்கிற வேதாகமம். அந்த வேதாகமத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள் தான் நமக்கு உண்மையான சந்தோஷத்தை கொடுக்கும். கர்த்தர் நம்மை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். வேதத்தில் பிரியமாக இருந்து அதனுடைய கற்பனைகள் நாம் கை கொள்ளும் போது தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிப்பார். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.